ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ராகுவுடைய பயிற்சியை பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி ராகு பூரட்டாதியில இருந்து சதயத்துக்குள்ளே போகிறாரு ஃப்ரெண்ட்ஸ். பூரட்டாதியிலிருந்து சதயத்துக்குள்ளே போகிற ராகு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சதயத்துக்குள்ளே இருந்துட்டு அதுக்கு அப்புறம் தான் அவிட்டத்துக்கு போகிறார். அதனால் இந்த எட்டு மாத காலங்கள் ராகு உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், அதுவும் திருமணத்துக்கு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். திருமணத்தை நடத்தி கொடுப்பாரா, எப்படி நடத்தி கொடுப்பார், அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ராகு சூப்பராக திருமணம் ப பண்ணி வைக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக திருமணத்தை பிரம்மாண்டமாக சூப்பராக அவங்க மனசில் என்னென்னலாம் ஆசை வச்சுருக்காங்களோ அது மாதிரி அந்த திருமணங்களை மிக மிக சிறப்பாக இந்த நேரத்தில் நடத்தி கொடுத்துருவாரு ஃப்ரெண்ட்ஸ். லவ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் அவங்க ச மனசு போல் திருமணம் நடக்கும். அல்லது வீட்டில் பார்த்து தான் செஞ்சு வைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு பிடிச்ச பெண்கள், ஆண்களுக்கு அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி பெண்கள் கிடைப்பாங்க, பெண்களுக்கும் அவங்க மனசுக்கு ஏற்ற மாதிரியான ஆண்கள் மணமகன்களாக வருவாங்க. அவங்க ரெ நல்லா ரெண்டு பேரும் பேசி பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையாக பிடிச்சி அதுக்கப்புறம் ஓகே சொல்லி திருமணம் பண்ணிப்பாங்க. அதாவது வீட்டில் பார்த்தாலும் அது காதல் திருமணம் மாதிரி மிக மிக சிறப்பாக நடக்கும். அதே போல் இரண்டாவது திருமணம் அப்படிங்கிற விஷயமும் இந்த நேரத்தில் யாரெல்லாம் அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காங்களோ அவங்களுக்கும் ராகு நல்லபடியாக எல்லாமே அமைஞ்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சு திருமணம் நடக்கிற மாதிரி பார்த்துக்குவார் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த மூணு நட்சத்திரக்காரர்கள் கிருத்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் எந்தவித பிரச்சனையும் வராது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரக்காரர்கள். சந்திரனுடைய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம். இந்த ரோ இந்த மூணு நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் இப்போது ஏதாவது திருமண ஐடியா வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பண்ணாதீங்க, பேசாமல் வச்சுருங்க. லவ் பண்ணிகிட்ருக்கீங்களா, அப்படியே லவ் பண்ணிகிட்டே இருங்க, திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்துக்குள்ளே போகவே போகாதீங்க. திருமணத்துக்கு ரொம்ப சிவியராக பார்த்துட்ருக்கீங்களா, அவங்களும் பேசாமல் இருந்துக்கோங்க. தேவையே இல்லாமல் இந்த நேரத்தில் திருமணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க.
அதே போல் இரண்டாவது திருமணத்துக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்கவங்க பார்க்கவே வேண்டாம், பேசாமல் இருந்துக்கோங்க, அது ரொம்ப நல்லது. நான் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துடாதீங்க. உங்கள் சுய ஜாதகத்தை ஜோதிடர்கிட்ட கொண்டு போய் இந்த நேரத்தில் இந்த எட்டு மாத காலம் ராகு சதயத்திலிருந்து கடந்து போகிற வரைக்கும் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி உங்கள் சுய ஜாதகத்தில் பாருங்கள். அதில் நல்லா இருந்ததுன்னா, ஏன்னா உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் எழுபது சதவீதம் சுய ஜாதகம் தான் வேலை செய்யும், முப்பது சதவீதம் தான் இந்த கோச்சார பலன்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அதனால் முப்பது சதவீதம் மோசமாக இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தில் எழுபது எழுபது சதவீதம் நல்லா இருந்தது அப்படின்னா மட்டும் திருமணத்துக்கு இந்த காலகட்டத்தில் ஒத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா இந்த எட்டு மாத காலம் டைம் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி பேசாமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா திருமணத்துக்கு பார்க்குறது நல்லது. சந்திரனுடைய மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஓகேங்களா? யாருன்னு தெரியும் இல்லையா? ரோகிணி, அஸ்தம், திருவோணம். அடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரக்காரர்களான மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னா, அதாவது இந்த நேரத்தில் வந்து திருமணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருக்கும். திருமணம் நடந்தால் போதும் அப்படின்ற எண்ணத்தில் என்ன பண்ணிடுவாங்கன்னா, பெருசு இது நமக்கு ஒத்து வருமா அப்படின்னு எல்லாம் பார்க்க மாட்டாங்க. திருமணம்னா போதும். ஏன்னா அந்த ஒரு திருமண வேகம் அப்படிங்கிறது அந்த ஆசை அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அந்த திருமண ஆசை, ஒரு பொண்ணோட நம்ம சந்தோஷமா வாழணும், ஒரு பையனோட நம்ம சந்தோஷமா வாழணும் அப்படின்ற ஒரு ஆசையில அவ அவங்க யாரு, என்ன, நமக்கு இது ஒத்து வருமா அப்படியெல்லாம் எதுவுமே யோசிக்காம சும்மா கண்ணுக்கு பார்த்ததும் பிடிச்சி போனதும் உடனே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. இது வந்து இந்த நேரத்தில் உங்களுக்கு காதல் வருது அப்படின்னாலும் அவரை பார்த்து ஒரு பையனையோ பொண்ணையோ பார்த்ததுமே ஆ அழகா இருக்காங்களே, நல்ல வேலையில இருக்காங்க, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்களோ தவிர அவங்களோட பிற்பு பின்புலம் என்ன, அவங்க என்ன மாதிரியான இடத்துல இருந்து வந்திருக்காங்க, அந்த இடம் நமக்கு செட் ஆகுமா, அவங்க குடும்பத்தாரோடையெல்லாம் நம்மளால ஒத்துழைச்சு போக முடியுமா, அதெல்லாம் எதுவுமே யோசிக்காம அந்த பையனை மட்டும் பார்க்குறோம், நல்லா இருக்கா, நல்லா பேசுகிறான், நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அந்த பொண்ணை பார்த்தும் அதே மாதிரி தோணுது, உடனே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு கல்யாணம் ஆனால் போதும் அப்படின்னு சொல்லி பண்ணிப்பீங்க. அது ரொம்ப ரொம்ப கவனமாக யோசித்து பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் இப்போ நடக்கிற ஒரு திருமணத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா ஒன்றும் பெரிய தப்பாயிடாது. அவங்க ஒன்றும் கெட்டவங்களாலாம் இருக்க மாட்டாங்க, நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் சூழ்நிலையால் நீங்கள் சிரமங்களை சந்திக்க வேண்டிய மாதிரி வந்துடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக ஒரு தடவைக்கு நாலு தடவை நல்லா யோசனை பண்ணி திருமணத்துக்கு ஒத்துக்கோங்க.
அவசரப்பட்டு இந்த நேரத்துல திருமணம் செஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறம் அதை விட்டு விலகியும் போக முடியாம, ஏன்னா அன்பு இருக்கும், ஆனா அந்த இடத்துல வாழ முடியாத ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதன் அந்த இடத்துல இருந்து அந்த கணவரோ மனைவியோ வரமாட்டாங்க. அதனால அவங்களையும் விட்டுட்டு போக முடியாம, அவங்களும் உங்க கூட வர முடியாம இருக்காங்கிறதுனால ஒரு வாழ முடியாத ஒரு சிரமம் ஏற்படும். ஓகேங்களா? பிரிவு அப்படி ஏற்படாது, ஆனா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ முடியாத மாதிரி ஒரு சிரமம் ஏற்படும். அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இந்த நேரத்துல நீங்க தேர்ந்தெடுக்க போற வாழ்க்கைய பார்த்துக்கல அப்படின்னா சிரமப்படுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ராகுவுடைய நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் திருமணத்தை ஒரு வியாபாரம் மாதிரி தான் அணுகுவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து இப்போ திருமணம் அப்படின்னா எல்லாமே அவங்களுக்கு சரியா இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்தே போகிறது இல்லை. நான் ஹைட்டாக இருக்கேன்னா பையனும் ஹைட்டாக இருக்கணும், நான் கலராக இருக்கேன்னா பொண்ணும் கலராக இருக்கணும், நான் வீடு காரெல்லாம் வச்சுருக்கேன்னா பொண்ணு பையன் வீட்லேயும் வீடு காரெல்லாம் இருக்கணும். அந்த மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்களோட அவங்களுக்கு இது மாதிரி வேணும்னா அதே மாதிரி வேணும், இப்படி தான் இருக்கணும்னா அப்படி தான் இருக்கணும்னு அவங்க மனசில் என்ன வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் யோசிப்பாங்க. தான் வந்து நான் பிஇ படிச்சிருக்கேன், பையனும் பிஇ படிச்சிருக்கணும், நான் டாக்டரு பொண்ணும் டாக்டராக இருக்கணும், அந்த மாதிரி தான் யோசிப்பாங்களோ தவிர எந்த இடத்துலையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து சரி இந்த மாதிரி ஒரு பொண்ணு வருது நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்குது பண்ணிக்கலாம் அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டாங்க. இப்படி தான் எனக்கு வேணும், அப்படி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்தில் வர்ற வரன்களையெல்லாம் தட்டி கழிப்பாங்களோ தவிர சரின்னு ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக திருமணம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா ராகு அப்படின்றவர் பிரம்மாண்ட கிரகம், அவருடைய நட்சத்திரங்களாக இருக்கிறனால பிடிவாதமாக தான் நினச்சதே சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்களோ தவிர அவங்கள ஈஸியாக டேக்கிள் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி சூப்பராக அவங்க ஆசைப்பட்ட மாதிரி, அவங்க ஃபேமிலி ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே சூப்பராக அமைஞ்சு வருது இந்த குருவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். நினச்ச மாதிரி திருமணம் நடக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான வரனே அமைஞ்சு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி அவங்க சந்தோஷமாக இருக்கிற மாதிரியான இந்த எட்டு மாத காலங்களுக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்தில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் இந்த எட்டு மாத காலங்கள் அவங்களுக்கு பிடிச்ச இதுக்குள்ளே உங்கள் திருமணம் நடக்குது அப்படின்னா உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். அந்த திருமணம் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் திருப்தியாக லாபஸ்தானாதிபதியாக அங்கே ராகு வர்றதால, ராகுன்றவர் பிரம்மாண்டமான கிரகம், அவர் அள்ளி தான் கொடுப்பா. அவர் கொடுக்கறது வந்து அதுவும் லாபஸ்தானத்தில் கொடுக்கும்போது சூப்பராக கொடுப்பார். உங்களுக்கு மிக மிக சிறப்பாக திருமணம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை. இந்த ராகு முடியறதுக்குள்ளே திருமணம் பண்ணிக்கோங்க. இது எவ்வளவுதான் நல்லா இருந்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தையும் நல்லா அலசி பார்த்துட்டு திருமணம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சனியுடைய நட்சத்திரங்களான பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமணம் அமைஞ்சு வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அமைஞ்சு வரும், ஒரு பிரச்சனையும் இல்லை, அமையும். அந்த திருமணத்தில் உங்களுக்கு எல்லா விஷயங்களும் ஒத்து போகுதா அப்படிங்கிறத சிந்திக்கிச்சிட்டே இருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது சரி வருமா, இது சரி வருமா, அது சரி வருமா, இப்படி பண்ணோம்னா பிரச்சனை இருக்காதா, அப்படி பண்ணோம்னா பிரச்சனை இருக்காதா அப்படின்னு சொல்லி அதை பற்றி ரொம்ப யோசிச்சு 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 இது ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அந்த பொண்ணு வந்து நம்மளோட செட்டாக இருக்குமா, இந்த விஷயங்களெல்லாம் ஒத்து வருமா, அந்த பையன் வீட்டில் போய் நம்ம வாழ்றது சரியா வருமா அப்படின்னு அந்த பொண்ணு யோசிப்பாங்க, பையன் ஒரு மாதிரி யோசிப்பார். இப்படியே வரன்களை தட்டி கழிச்சுட்டே இருப்பாங்களோ தவிர ஓகே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு டக்குன்னு ஒரு முடிவு இந்த எட்டு மாத காலங்கள் எடுக்கிறதுங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ராகு சதயத்தில் இருக்கிற வரைக்கும் இவங்களால ஒரு முடிவுக்கே வரவே முடியாது. சனியுடைய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். அவ இவங்களே தான் அவங்க வாழ்க்கையை கெடுத்துக்குவாங்க, அடுத்தவங்க வந்து கெடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அடுத்து புதனுடைய நட்சத்திரக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதனுடைய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி. இவங்க திருமணத்துக்கு எப்படி இருக்கும், இவங்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த நேரத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஐயோ எனக்கு வேலை நிறையா இருக்குது, என்னால் இப்போது ம பொண்ணு பார்க்க வர்றது அந்த இதுலெல்லாம் கலந்துக்கவே என்னால் முடியாது, இப்போதைக்கு வேண்டாம்மா, பின்னாடி பார்த்துக்கலாம், இது எனக்கு சரிப்பட்டே வராது, இந்த விஷயத்துக்குள்ளே நான் போகவே மாட்டேன், இது எனக்கு ஒத்தே வராது, இது வேண்டாம் வேண்டாம் வேண்டானே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்களோ தவிர ஒரு முடிவாக சந்தோஷமாக நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வரவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருக்கவங்களுக்கே டென்ஷன் ஆகும், என்னது வேண்டாம் வேண்டாம்னா என்ன அர்த்தம், அப்புறம் வயசாகுதுல்ல, எப்போ தான் பண்ணிக்கிற ஐடியாவில் இருக்க அப்படின்னு தான் கேட்பாங்களோ தவிர அப்படியே அவங்க கேட்டால் கூட இந்த எட்டு மாத காலங்கள் அவங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கை மேலே இன்ட்ரெஸ்டே வராது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது நாலாம் பாவம் அப்படின்றது ஒரு அஞ்சாம் பாவத்துடைய பன்னிரெண்டாம் பாவமாக வர்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த காதல் அப்படின்ற விஷயம் இந்த நேரத்தில் மனசுக்கு தோணவே தோணாது. வேலை பார்க்கணும், அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், தனிமையில் இருக்கணும், அந்த மாதிரி தான் யோசிப்பாங்களோ தவிர அந்த ஒரு காதல் அப்படின்றது அவங்களுக்கு அந்த நேரத்தில் கை கொடுக்காததுனால வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்களே சனி ராகு அவிட்டத்துக்குள்ளே போயிட்டாருன்னா ஓகே நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுங்க, அவங்க செட் ஆகி வந்துடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களான அஸ்வினி, மகம், மூலம் இவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நட்சத்திரத்தில் யாரெல்லாம் லவ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே திருமணம் நடத்திடுவார் ஃப்ரெண்ட்ஸ் ராகு. ராகு இப்போ கேது மேலே ஒரு அன்போட வந்திருக்கார், ஓகேங்களா? அதனால கேதுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாத்துக்கும் திருமணம் பண்ணி வச்சுட்டு போகணுங்கிற ஒரே முடிவில் அவர் இருக்கிறனால ஒன்றா லவ் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு சூப்பராக திருமணம் ஆகிடும். இல்லைனாலும் திடீர்னு பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் உங்களை லவ் பண்ணுறேன், வீட்டில் பார்த்த பொண்ணாக தான் இருக்கும் அது, அந்த பொண்ணு உங்கள் கூட பேசுனதும் உங்கள் மேலே ஒரு அன்பில் விழுந்துரும், உங்களை அப்படி லவ் பண்ணும், மாமா மாமா மாமான்னு ரொம்ப பிரியமாக உங்கள் மேலே இருந்து நாம் சீக்கிரம் கல்யாணம் வச்சுக்கலாம், கல்யாண டேட்டை சீக்கிரமாக ஃபிக்ஸ் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அப்படி உருகி வழிவாங்க உங்கள் மேலே. அதனால் அந்த மாதிரி திருமணம் நடக்கும். அதே போல் பெண்களுக்கும் அவங்கள ரொம்ப ரொம்ப விரும்புகிற ஒரு பையன் கூட அவங்களுக்கு திருமணம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் திருமண யோகம் சூப்பராக இருக்கிறது யாருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேதுவுடைய நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரக்காரர்களுக்கு தான் ராகு திருமண யோகத்தை அள்ளித்தர்றார். ஒன்றா லவ் பண்ணி இல்லை வர்றவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமாக அந்த திருமணத்தை பண்ணிட்டு மணவரையிலேயே ரெண்டு பேரும் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஊரே அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாலி கட்டுறதை விட பேசிகிட்டே தான் தாலியை கட்டுவார். அந்த அளவுக்கு அவ்வளோ அன்பாக திருமணம் பண்ணிக்கக்கூடியவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா கேதுவுடைய நட்சத்திரக்காரர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சுக்கிர நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த எட்டு மாத காலம் அவங்களுக்கு திருமண தடை காலம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். ஏதோ ஒரு காரணத்துக்காக ஒன்றா அவங்களே இந்த பையன் பிடிக்கல, அந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க வேண்டான்ருவாங்க. இல்லை ஜோதிடர்கள் இந்த ஜாதகம் சேரவே சேராதுமா, இது எடுக்காதீங்க, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அல்லது அப்பா அம்மாக்கே அந்த எல்லாம் பார்ப்பாங்க, நல்லா இருக்க மாதிரி தெரியும், அவங்க அங்கே போய் சரி அவங்கள மீட் பண்ணலாம்னு சொல்லி அவங்க வீட்டுக்கு போகிறாங்கன்னா அவங்க வீடு அந்த மாதிரி ஒரு அவங்களுடைய அந்த பேசுகிற விஷயங்கள் அதெல்லாம் சரிப்பட்டு வராமல் இது ஒத்து வராது நமக்கு அப்படின்னு சொல்லி வந்துடலாம். அல்லது வசதி வாய்ப்புகள்னால அல்லது படிப்பின் காரணமாக ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வரனெல்லாம் தட்டி போகிற மாதிரியே இருக்கும். அதாவது திருமண தடை காலம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. சுக்கிரனுடைய பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதனால ரொம்ப தீவிரமாக முயற்சி பண்ணி டென்ஷன் ஆகாதீங்க, என்னடா நடக்கவே மாட்டேங்குதே, என்னடா நம்ம அவங்கெல்லாம் பார்க்குறோம் இங்கெல்லாம் பார்க்குறோம் நடக்கவே மாட்டேங்குதேன்னு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நடக்காது, ஓகேங்களா? அதனால உங்களோட சுய ஜாதகத்தை பாருங்க. சுய ஜாதகத்தில் எழுபது சதவீதம் வாய்ப்பு இருக்கும். எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் ஜாதகமும் நல்லா இருந்து இந்த மாதிரி கோச்சார பலன்களும் நல்லா இருந்தால் டக்குன்னு முடிஞ்சிடும். ஒருவேளை ஜாதகத்திலையும் பிரச்சனை இருந்து இப்படி வர்ற கோச்சார பலன்கள்லையும் பிரச்சனையாக இருந்தால் கண்டிப்பாக முடியவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால கவலைப்படாதீங்க. ஒரு எட்டு மாத காலம்தான் இந்த கோச்சாரம் இப்படி இருக்கோ தவிர ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேலே உங்களுக்கு சதயத்திலிருந்து அவிட்டத்துக்குள்ளே ராகு போனதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த தடை நீங்கிரும், திருமணம் நல்லபடியாக நடக்கும். இந்த எட்டு மாத காலத்துக்காக அவசரப்பட்டு ஒரு தப்பான அந்த நேரம் நல்லா இல்லாத நேரத்தில் பண்ணியே திருவேன் பிடிவாதம் பிடிச்சி எதையாவது பண்ணி மாட்டிக்காதீங்க. ஒத்து வ அது ஒத்து வராமல் தடை ஏற்படுத்தும். சிலர் வந்து எவ்வளோ தடை வந்தாலும் நாங்கள் ஊருக்கெல்லாம் சொல்லிட்டோம், நாங்கள் அப்படியெல்லாம் பண்ணிட்டோம், இனி நாங்கள் பண்ணியே தான் ஆகணும், மண்டபத்துக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்னு சொல்லி ஒரு திருமணம் பண்ணவங்களாம் இருக்காங்க. ஓகேங்களா? அது வீணாக போயிடுங்கிறனால பண்ணவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் பண்ணாதீங்க. ஒன்று ஒத்து வரல அப்படின்னா வேண்டாம், சரி இப்போதைக்கு ஒத்து வரலையா அந்த பொண்ணு வேண்டாங்க தான், பேசாமல் நிறுத்திடுங்க, அது நல்லது. பிடிவாதம் பண்ணி பண்ணியே தான் ஆகணும்னு சொல்லி முடிச்சு அது பின்னாடி கஷ்டப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.